வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கியமான அறிவிப்பு. கலைஞர் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் பெறுவதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், அவர்கள் எந்தெந்த ஆவணங்களை மட்டும் கொடுத்தால் போதும், யாருக்கெல்லாம் சலுகைகள் மற்றும் தளர்வுகள் கொடுத்திருக்காங்க, அதோடு உங்கள் பகுதியில் எப்போ உங்களுடன் ஸ்டாலின் முகாம் நடக்குது அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதுக்காக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றிய கூடுதலான விவரங்களை எல்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்பதான் நாங்கள் சொல்லக்கூடிய தகவல்கள் முழுசா உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். மக்களே, தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளிலும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் 10,000 இடங்களில் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. ஊரக பகுதிகளை பொறுத்தவரை 15 துறைகளின் வாயிலாக 45 சேவைகளும், நகர்ப்புறங்களை பொறுத்தவரை 13 துறைகளின் வாயிலாக 43 சேவைகளும் கொடுக்கப்பட்டு வருகிறது. கலைஞர் மகளிர் உரிமை தொகையை பொறுத்தவரை முகாம்களில் எங்கே வேண்டுமானாலும் விண்ணப்பங்களை பெற்று சரியான தகவல்களோடு பூர்த்தி செய்து அங்கேயே தரலாம் எனவும், அதே நேரம் இந்த மகளிர் உரிமை தொகைக்காக விண்ணப்பங்கள் எல்லாம் வெளியில் யாரிடமும் கிடைக்காது, எந்த அலுவலகத்திலும் கிடைக்காது, தனி நபர்களோ அல்லது இதற்கான இடைத்தரகர்களோ என்று யாருமே இல்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் விண்ணப்பங்கள் எல்லாம் சரிபார்க்கப்பட்டு உரிய பயனாளிகள் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும் என்றும், இந்த முகாம்களில் வருகின்ற விண்ணப்பங்கள் சரிபார்க்கப்பட்டு உரிய பயனாளிகள் பட்டியல் விரைவில் வெளியிடப்படும். எனவே பொதுமக்கள் முகாம்களில் மட்டுமே விண்ணப்பங்களை பெற வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. இந்த முகாம்கள் காலை 9 மணியிலிருந்து பிற்பகல் 3 மணி வரை இந்த முகாம்கள் ஒவ்வொரு பகுதியிலும் நடைபெற இருக்கிறது. எனவே கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு தகுதியுள்ள அல்லது விடுபட்ட மகளிர் முகாமில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து பலன் பெறலாம் அப்படின்னு தமிழக அரசு தெரிவிச்சிருக்காங்க. கலைஞர் மகளிர் உதவித்தொகை 1000 ரூபாய் பெறுவதற்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 21 வயது நிரம்பிய மகளிராக இருக்க வேண்டும். ஏற்கனவே குடும்பத்தில் யாரும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை பெறுபவராக இருக்கக்கூடாது. குடும்ப ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள் இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 5 ஏக்கருக்கு குறைவாக நன்சை நிலம் அல்லது 10 ஏக்கருக்கு குறைவாக புன்சை நிலம் வைத்துள்ள குடும்பங்கள் விண்ணப்பிக்கலாம். ஒரு ஆண்டிற்கு வீட்டு உபயோகத்திற்கு 3600 யூனிட்டிற்கும் குறைவாக மின்சாரம் பயன்படுத்தும் குடும்பங்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளிகள் ஓய்வூதியம் பெறுபவர்கள் அல்லது பராமரிப்பு உதவித்தொகை பெறுபவர்கள், முதியோர் ஓய்வூதியம் பெறுபவர்கள் அல்லது முதலமைச்சரின் உழவர் பாதுகாப்பு திட்டமோ அல்லது அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரிய முதியோர் ஓய்வூதியம், இந்திரா காந்தி தேசிய விதவை ஓய்வூதியம், ஆதரவற்ற விதவைகள், ஆதரவற்ற அல்லது கணவரால் கைவிடப்பட்ட பெண்களுக்கான ஓய்வூதியம் மற்றும் 50 வயதிற்கு மேற்பட்ட திருமணமாகாத ஏழை பெண்களுக்கான ஓய்வூதியம் பெறும் நபர்களை தவிர அதே குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் எல்லாம் இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் யாரெல்லாம் விண்ணப்பிக்க முடியாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர்கள், வருமான வரி தொழில் வரி செலுத்துபவர்கள், 50 லட்சத்துக்கு மேல் ஆண்டு விற்பனை செய்து GST செலுத்துபவராக இருப்பவர்கள் விண்ணப்பிக்க முடியாது. குடும்ப உறுப்பினர்களில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடாது. அதாவது ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர்களை தவிர மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கக்கூடாது. சொந்த பயன்பாட்டுக்கு 4 சக்கர வாகனங்கள் வைத்திருக்கக்கூடாது. அரசு திட்டங்களின் கீழ் மானியம் பெற்று அதன் மூலம் 4 சக்கர வாகனம் வைத்திருக்கும் குடும்பங்களில் உள்ள தகுதி வாய்ந்த பெண்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரசு ஊழியர்கள், பொதுத்துறை நிறுவனங்கள், வங்கி ஊழியர்கள், வாரியங்கள், உள்ளாட்சி அமைப்புகள், கூட்டுறவு அமைப்புகளின் ஊழியர்கள் மற்றும் அவற்றின் ஓய்வூதியதாரர்களாக இருப்பவர்கள் விண்ணப்பிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சிறப்பு காலமுறை ஊதியம் பெற்று பணியாற்றி தற்பொழுது ஓய்வு பெறும் ஓய்வூதியதாரர்கள் தவிர அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய மற்ற தகுதி வாய்ந்த பெண்கள் எல்லாம் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. மகளிர் உரிமை தொகை பெறுவதற்கு என்னென்ன ஆவணங்கள் தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, அதோடு ஆதார் மற்றும் வங்கி கணக்கோடு இணைத்துள்ள மொபைல் எண் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மக்களே, இந்த ஆவணங்களோடு நீங்கள் சரியான தகவல்களை எல்லாம் பூர்த்தி செஞ்சு நீங்கள் உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் இந்த விண்ணப்ப படிவத்தை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு 45 நாட்களில் உங்களுடைய விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். அதன் பிறகு உங்கள் வங்கி கணக்கில் 1000 ரூபாய் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதோடு உங்கள் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் எப்போது நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க ஒரு இணையதள முகவரியும் கொடுத்துருக்காங்க. அந்த முகவரிக்குள்ளே நீங்கள் போய் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு மாவட்டங்களாக கொடுத்துருப்பாங்க. அந்த மாவட்டத்தை டச் பண்ணி உங்களுடைய பகுதியில் எப்போ நடக்குது அப்படிங்கிற தேதியை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இது போன்ற அரசு அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்டுகளையும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.